Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஹீரோ எம்ப்ரஸ் குழந்தைய மாற்றி வச்ச விஷயத்த சொல்கிறான். எம்ப்ரஸ் உடனே ஹீரோ பொய் சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. கிங் உடனே ஹீரோவை பார்த்து எவிடன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஹீரோ ஒரு கிளாத் எடுத்து காட்டுறான். இதை யுவானை வளர்த்த அந்த லேடியோட வீட்டில் இது இருந்தது, இது எம்ப்ரஸ் யூஸ் பண்ணுற ஷால், இது எப்படி அங்கே போச்சு அப்படிங்கிறான். எம்ப்ரஸோட பையன் அங்கே இருக்கான். அவன் உடனே இந்த ஷால் எம்ப்ரஸோடது தாங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, வேறு யாரதா கூட இருக்கலாம், இல்லைன்னா எம்ப்ரஸோடதே கொண்டு போய் யாராவது அங்கே வச்சிருக்கலாம்ல அப்படிங்கிறான். ஹீரோ அந்த ஷாலில் ஒரு ஸ்டார் இருக்குது, அதை காட்டி இந்த ஸ்டார் இருக்க ஷாலை வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது, வாங்கவும் முடியாது, இது எம்ப்ரஸ்க்குன்னு ஸ்பெஷலாக செய்கிறது, இது அந்த வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக இவங்க அங்கே போயிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ 4-5 கத்தி மாதிரி வச்சுருக்கான். அதை காட்டி இது எல்லாமே என்ன ஹீரோயினை என்னோட சிஸ்டரை அட்டாக் பண்ண வந்தப்போ அவங்க யூஸ் பண்ண வெப்பன், இந்த எல்லா வெப்பனுமே ஒரே மாடலில் தான் இருக்குது பாருங்கள், இது எப்படி கோ இன்சிடெண்ட்டாக இருக்கும், யாரோ பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்கணும், இதை கண்டிப்பாக எம்ப்ரஸ் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறான். எம்ப்ரஸ் உடனே ஆமாம் நான் குழந்தைய மாற்றி தான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு லேடி முன்னாடி வந்து எம்ப்ரஸ்க்கு ட்வின்ஸ் பிறந்தது, இங்கே இருக்க பையன் உங்கள் பையன்தான், இன்னொரு பொண்ணு பிறந்ததில்ல அது யுவான் தான், ரெண்டு குழந்தையும் ஒன்றா வளர்ந்தா உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு தான் யுவானா அந்த லேடிகிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னோம் அப்படிங்கிறாங்க. கிங் இதெல்லாம் பார்த்துட்டு என்னையே நீ இப்படி ஏமாத்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, உன்னை நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஜெயிலில் போட சொல்கிறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறப்போ எம்ப்ரஸோட பையன் அவங்கள தடுத்து எம்ப்ரஸ்கிட்ட பேசுகிறான். நீங்கள் ஏன் இந்த பழியை உங்கள் மேலே போட்டுக்கிட்டீங்க, நான் தானே அவங்கள கொலை பண்ண ஆள் அனுப்புனேன், நான் போய் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறான். எம்ப்ரஸ் உடனே இப்போ இது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிரி நாட்டோட பேரை சொல்லி அந்த நாட்டுக்கு நான் யுவானை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன், இப்போ நீ என்ன பண்ணணும்னா ஹீரோயினோட ஃபேமிலி கிட்ட ஒரு மேப் இருக்குது, அந்த மேப்பை நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உடனே நான் கிங் ஆகிட்டேன்னா இந்த நாடே நம்மளுது தானே, நமக்கு எதுக்கு அந்த மேப் தேவைப்படும், நம்ம இஷ்டத்துக்கு ரூல் போட்டுக்கலாம்ல, அந்த மேப்லாம் நமக்கு எதுக்கு அப்படிங்கிறான். அந்த மேப் நம்மளோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது, ஸோ ஹீரோயினோட ஃபேமிலி கிட்ட தான் அது இருக்குது, அதை எப்படியாவது வாங்கிடு அப்படிங்கிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயின் அவங்க அப்பா கிட்ட எதுக்கு எம்ப்ரஸ் நம்ம ஃபேமிலி அப்படி டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிறா. அவர் உடனே ஒரு செயின் மாதிரி இருக்கு, அதை எடுத்து கொடுக்குறாரு. ஹீரோயின் அதை பார்த்துட்டு என்ன இந்த செயினில் பாதி தான் இருக்குது, மீதி எங்கே அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு பார்ட் எடுக்கிறாரு. இது என்னோடது, இது உன் தம்பியோடது, நீ இங்கே வருவ இந்த மாதிரி கேள்வி கேட்பேன்னு தெரிஞ்சுதான் அவனோட அந்த டாலரையும் அவன் கொடுத்துட்டு போயிட்டான். இந்த 3 பார்ட்டையும் ஒன்றா சேர்த்தா ஒரு கீ கிடைக்கும், நம்ம நாட்டையும் எதிரி நாட்டையும் இணைக்கிற மாதிரி நிறைய வழி இருக்குது, அதுக்கான கீ தான் அது. இந்த மேப்பும் கீயும் நம்மக்கிட்ட எதுக்கு இருக்குன்னா நம்ம மெர்ச்சன்ட் பண்ணுறோம்ல, ஸோ நமக்கு போக்குவரத்துக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கிங்கு நமக்கு கொடுத்துருக்காரு, இதை பற்றி நமக்கும் கிங்குக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஹீரோயின் உடனே அப்போ எம்ப்ரஸ் இதை வாங்க தான் நம்மளை இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறா. அவர் ஆமாம் அப்படிங்கிறாரு. அடுத்த சீனில் எம்ப்ரஸோட பையன் அவனோட ஒய்ஃபான சியா கிட்ட ஹீரோயினை ஏதாவது பண்ணணும், கோர்ட்டில் என் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நான் இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறேன், ஆனால் அவள் அவ்வளோலாம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி என்னையே கோர்ட்டில் எல்லார் முன்னாடி இன்சல்ட் பண்ணுறா, அவளை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவகிட்ட புலம்புறான். அவனோட ஒய்ஃப் சியா உடனே அவள் அவளோட வேலையை தானே செய்கிறா, அவளோட வேலையில் ஏதாவது தப்பு நடந்தால் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க தானே அப்படிங்கிறா. அவன் சிரிச்சுட்டு இதை நீயே டீல் பண்ண அப்படிங்கிறான்.